பல பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் அவ்வளோ செஞ்சேன், இவ்வளோ செஞ்சேன், எனக்கு ஏன் கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கு, மேல வர என்னால முடியாதா, நான் எவ்வளோ உழைச்சிருக்கேன், நான் எவ்வளவோ அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ட்ரை பண்றேன், எனக்கு அடி மேல அடி, எனக்கு சோதனை மேல சோதனையா இருக்கேன், எனக்கு இதற்கு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு பல பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சோதனையா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு கஷ்டமா இருக்கட்டும், உங்களை செதுக்குது. மேல அடுத்த அடுத்த படிக்கு நீங்க போறதை மட்டும் நீங்க குறிக்கோளாதீங்க. ஏன்னா இருபது வருஷம் ஆச்சு உசைன் போல்ட் மேல வர. அதே மாதிரி நம்ம அமேசான் இந்த ஜெஃப் பெசோஸ் அவரும் சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன ஒரு ரூம்ல தான் ஆரம்பிச்சாரு. ஆனா இப்ப பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் பல மல்டி மில்லியனரோட அவரும் ஒரு லெவல்ல இருக்காருன்னா அதுக்கான ரீசன் ஒன்னே ஒண்ணுதான். என்னன்னா ஒர்க் ஹார்ட். நீ உன்னோட கோல் நோக்கி ஓடிக்கொண்டே இரு. கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், எவ்வளவு வரும். ஏன் நம்ம சாப்பிட்ற கேஎஃப்சி முதற்கொண்டு அவர் அறுபத்தி ரெண்டு வயசுல வெற்றி பெற்றார். மெக்டொனால்டு அவருடைய வயது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. த ஃபவுண்டர்ங்கிற ஒரு மூவி மூலம் நீங்களே பார்த்திருப்பீங்க அவருடைய உண்மையான சம்பவத்தை எப்படி கொடுத்திருக்காங்கன்னு. இந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கையில தோல்வி மேல தோல்வி வருது அப்படின்னு துவண்டு போகாது. உன்னுடைய வெற்றி உனக்கு ரொம்ப சீக்கிரத்துல வந்துருச்சுன்னா அதோடைய அருமை தெரியாது. அதுக்காக கொஞ்சம் தள்ளி இருக்கு, அதை நீ அடையிறதுக்கு ஓடுவதை நிறுத்தி விடாதே. ஓடுவதை நிறுத்திவிட்டால் உன் இலக்கை அடைய போவதில்லை. அதே மாதிரி நீ ஓடிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கவேன், நிச்சயமா சரி உன்னுடைய பிளேஸ் ஒரு பெரிய பிளேஸ்ல வந்து நிற்கும். நீ நினைச்சு பார்த்திருக்க மாட்டே, இந்த இடத்துல வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு செல்றதே உன்னுடைய முயற்சி அடுத்தடுத்த படியா இருக்கும். வாழ்க்கையில பலர் ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்னு இருக்கிறத விட ஒன்னே ஒண்ணு, என்ன நடந்தாலும் சரி நீ உன்னுடைய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இரு. இலக்கே இல்லாத ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை செத்த பணத்திற்கு ஈடாக அவன் வாழ்றான்னு அர்த்தம் என்னை பொறுத்தவரை.